நான் உங்களுக்கு 10 சொல் சொல்லி தருவேன். இந்த 10 சொல்லையும் நீங்கள் சரியாக புரிஞ்சு கொண்டீங்கன்னா சிங்களம் பேசுறதுக்கு தேவையான ஒரு பகுதி உங்களுக்கு கிடைச்சிட்டு அர்த்தம். சரியா? நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. 10 10 சொல் இதை நீங்கள் புரிஞ்சு கொண்டீங்கன்னு சொன்னால் சிங்களம் அறவே தெரியாட்டியும் உங்களுக்கு சிங்களம் பேசுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு பெரிய ஒரு வழியாக இந்த வழி அமையும். நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. முதலாவது ஓனு எப்பா. என்னென்ன? ஓனு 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 ஓனு. என்னோட சேர்ந்து சொல்லுங்க. ஓனு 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 எப்பா. இதையும் சொல்லுங்க. எப்பா எப்பா. இந்த வீடியோ பார்க்குறார்கள் உச்சரிங்க. எப்பா எப்பா எப்பா. என்னென்னு சொல்லி தந்தேன் நான்? ஓன எப்பா. ஓனண்டா என்ன தெரியுமா அர்த்தம்? வேணும்னு அர்த்தம். ஓனன்னு என்ன அர்த்தம்? வேணும். ஓன வேணும், ஓன வேண்டும். எப்பா வேண்டாம், எப்பா வேண்டாம். ஓன எப்பா, ஓன வேண்டும், எப்பா வேண்டாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இப்போ இன்னொன்று சொல்லித்தரேன். மம மட்ட மகே. என்னது? மம மட்ட மகே. மம மட்ட மகே. மம மட்ட மகே. மமண்டா நான். மமண்டா என்ன? நான். மமண்டா என்ன? நான். மட்டண்டா எனக்கு. மட்ட எனக்கு. இந்த ட வந்தது இக்குன்னு குறிச்சிருக்குது. அப்ப மட்ட எனக்கு. மம நான், மட்ட எனக்கு, மகே. இந்த கே வந்து உடைய என்ற அர்த்தம். அப்ப மகேண்டா என்னுடைய, அதை எண்டன்னு சொல்றேன் தானே, அதை மாதிரி மகே என்று சொன்னால் என்னுடைய. மம நான், மட்ட எனக்கு, மகே என்னுடைய. அப்போ ஓன வேண்டும், எப்பா வேண்டாம். அடுத்தது இப்போ நான் 5 சொல்லி தந்திருக்கிறேன். மம மட்ட மகே ஓன எப்பா 5 சொல்லி தந்திருக்கிறேன். இன்னும் 5 சொல்லித்தரேன். இந்த 5 நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அடுத்த 2 என்ன தெரியுமா? தெங் பஸ்ஸே. தெங் பஸ்ஸே சொல்லுங்க. தெங் தெங் தெங். தெங்க்குன்னு உச்சரிக்க கூடாது. தென் தெங் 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 தெங். தெங்குண்டா இப்ப. தெங்குண்டா என்ன? இப்ப. பஸ்ஸேண்டா பிறகு. பஸ்ஸே பிறகு. இப்போ நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. மமண்டா என்ன? மமண்டா நான். மட்டண்டா என்ன? மட்டண்டா எனக்கு. மகேண்டா என்ன? மகேண்டா என்னுடைய. அப்போ ஓனண்டா என்ன? ஓன. ஓனண்டா என்ன? வேணும். எப்பா. எப்பாண்டா என்ன? என்ன எப்பாண்டா? எப்பாண்டா வேண்டாம். ஓனண்டா வேணும், எப்பாண்டா வேணாம். அப்போ மட்ட எனக்கு, மகே என்னுடைய, மம நான். அப்போ 5 தெரியும். அதே மாதிரி தெங் பஸ்ஸே. என்னது? தெங் பஸ்ஸே. தெங் பஸ்ஸே. தெங்குண்டா இப்ப, பஸ்ஸேண்டா பிறகு. தெங்குண்டா என்ன? இப்ப. பஸ்ஸேண்டா பிறகு. தெங் பஸ்ஸே. தெங் பஸ்ஸே. இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறேன்? மம மட்ட மகே. மமண்டா நான், மட்டண்டா எனக்கு, மகேண்டா என்னுடைய. ஓன எப்பா. ஓனண்டா வேணும், எப்பாண்டா வேண்டாம். அடுத்தது தெங் பஸ்ஸே. தெங்குண்டா இப்ப, பஸ்ஸேண்டா பிறகு. விளையாட்டு தானே? இப்போ இன்னொன்று என்ன தெரியுமா? ஒ நே. ஒ நே, ஒ நே. என்னது? ஒ நே. ஒவுண்டா ஆமுண்டு அர்த்தம். ஒவுண்டா என்ன அர்த்தம்? ஆமுண்டு அர்த்தம். நேன்னு சொன்னா இல்லைன்னு அர்த்தம். விளங்கிட்டா? ஒ ஆம் நேண்டா இல்லைன்னு அர்த்தம். இப்போ அஞ்சாவதா சொல்லித்தர போறேன்னு தெரியுமா? எக்க. இது எதுக்காக எக்க சொல்லித்தாரண்டா? எக்கண்டா ஒன்றுண்டு அர்த்தம். சாதாரணமாக நாங்கள் ஆங்கில சொற்களை தமிழில் நாங்கள் பயன்படுத்துகிறோம். உங்களுக்கு தெரியும் தானே? சாதாரணமாக என்னது இப்போ இந்த இருக்கு மைக், மைக்குன்னு பயன்படுத்துகிறோம். இது என் மைக்குன்னு சொல்கிறோம், என்னுடைய ஃபோன்னு சொல்கிறோம், என்னுடைய ஃபோன், என் மைக், என் கார்டு, என் கவர், பஸ் ஸ்டாண்ட், அதே மாதிரி பஸ், கார், சீட், பெல்ட், இப்படி பல விஷயங்கள், டயர், இதெல்லாம் ஆங்கிலத்தில் பயன்படுத்துகிறோம். ஆனால் ஆங்கில சொற்களை தமிழில் பயன்படுத்துகிறோம். இதே மாதிரி சிங்களத்திலையும் பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி பயன்படுத்தும் போது, ஆங்கில சொற்களை பயன்படுத்தும் போது நீங்கள் என்ன தெரியுமா சொல்லணும்? எக்கன்றதை சேர்க்கணும். அது பெயர் சொல்லா இருக்கணும், அது ஒண்டா இருக்கணும். குறிப்பிட்ட ஒன்றை நாங்கள் சொல்லும்போது, ஏதாவது ஒன்றை குறிப்பிட்டு சொல்லும்போது எக்கன்னு பயன்படுத்தணும். குறிப்பிடல அது பன்மைண்டா எக்க வராது. ஆனால் குறிப்பிடும் போது எக்க வரும். உதாரணமா என் ஃபோன்னு சொல்லும்போது ஃபோனை நீங்கள் குறிப்பிடுறீங்க. அப்போ ஃபோன் எக்க, ஃபோனோட எக்கையை சேருங்க. விளையாட்டா? ஆங்கில சொல்லோட எக்கையை சேர்த்து விடுங்க. விளையாட்டா? ஃபோன் எக்க. பெல்ட்னு பயன்படுத்தும் போது பெல்ட் எக்க. அப்போ என்னுடைய பெல்ட்னு எப்படி சொல்றது? இப்போ நான் சொல்லியிருந்தேனே, மமாண்டா நான், மட்டண்டா எனக்கு, மகேண்டா என்னுடைய. அப்போ என்னுடைய பெல்ட்னு சொல்லும்போது மகே பெல்ட் எக்க, மகே பெல்ட் எக்க, என்னுடைய பெல்ட். அப்போ என்னுடைய பெல்ட் எனக்கு இப்போ வேணும் சொல்லலாமா உங்களால? என் பெல்ட் எனக்கு இப்போ வேணும். இது ஒரு பெரிய வாக்கியம், அப்படித்தானே? இப்போ சொல்லுங்க, என் பெல்ட் எனக்கு வேணும். இப்போ எப்படி சொல்றது? என் பெல்ட் எனக்கு இப்போ வேணும் எப்படி சொல்றது? என்னுடைய, என்னுடைய என்னது? மகே. மகே வந்துடுது. பெல்ட்டுண்டா பெல்ட் வந்துடுது. பெல்ட் ஆங்கில சொல்லுன்றதுனால எக்க போட போறோம், அதை குறிப்பிட்டிருக்கிறோம். மகே பெல்ட் எக்க. அப்போ என்னுடைய பெல்ட் எனக்கு இப்போ வேணும். எனக்குன்னு எப்படி சொல்றது? மட்டன்னு சொல்றது. அப்போ மகே பெல்ட் எக்க மட்ட இப்பன்னு எப்படி சொல்றது? தெங். இப்பண்டா தெங், பசைண்டா பிறகு. மகே பெல்ட் எக்க மட்ட தெங் ஓனண்டா வேணும், எப்பாண்டா வேணும். மகே பெல்ட் எக்க மட்ட தெங் ஓன. எந்த பெல்ட் எனக்கு இப்போ வேணும். ரைட்டா? எந்த பெல்ட் எனக்கு இப்போ வேணும். இப்போ தம்பிக்கு நாங்கள் என்ன சொல்றது? மல்லின்னு சொல்றது. அப்போ எந்த பெல்ட் தம்பிக்கு வேணாம் என்று எப்படி சொல்றது? மகே பெல்ட் எக்க, மகே என்னுடைய பெல்ட் எக்க, பெல்ட் மல்லி, மல்லின தம்பி தானே. அப்போ மல்லிக்குன்னு வர, தம்பிக்குன்னு வரும்போது மல்லிட்டேன்னு வரும். மல்லிட்ட எப்பா வேண்டாம். எந்த பெல்ட் தம்பிக்கு இப்போ வேண்டாம். මගේ பெல்ட் එක මල්ලිට දැන් එපා வேண்டாம். விளங்கிட்டா? அப்போ ஓனண்டா என்ன அர்த்தம்? ஓனண்டா வேணும், நேண்டா இல்லைன்னு அர்த்தம். அப்போ ஓனனேண்டா தேவையில்லை, எனக்கு தேவையில்லை. මට ඕන නෑ, எனக்கு இப்போ தேவையில்லை. මට දැන් ඕනේ නෑ. விளங்கிட்டா? இந்த மாதிரி வாக்கியங்களை சிம்பிளாக படிக்கலாம். விளங்கிட்டா? 10 10 சொல் பேசுறதுக்கு ஒரு அடித்தளம், நல்ல விஷயமா இருக்கா இல்லையா? இந்த மாதிரி தெளிவான முறையில் நான் சிங்களம் படிப்பிக்கிறேன். பாடசாலை மாணவர்களுக்கும் அவங்களோட புத்தகத்தை சிம்பிளாக விளங்கக்கூடிய மாதிரி அழகான முறையில் விளங்கப்படுத்துகிறேன். அவங்களோட சிலபஸை மட்டும் படிப்பிக்கிறது இல்லை, அவங்களே சிலபஸை உருவாக்குற மாதிரி நான் அவங்களுக்கு படிப்பேன். அந்த கிளாஸில் நீங்கள் இணைஞ்சு படிக்க விரும்பினா மாதம் 1000 ரூபா தான். 0777484456. உங்களுடைய பிள்ளைகளையும் எனக்கிட்ட சிங்களம் படிக்க விடுங்க. நான் அவங்கள சிங்கள ஆசானாக மாத்துறேன்.